Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே இந்த டைலாகோட ஆரம்பிச்சிருவோம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
யார் அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க, யார் அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க, யார் அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்கன்றதான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். நேற்றைய தினம் எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் அதிமுக கட்சியை குறித்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ஆம்புலன்ஸ் பஞ்சாயத்துல தொடங்கி பெரியவங்க காலில் சசிகலா என்கின்ற பெரியவங்க காலில் ஏன் விழுந்தேன் அப்படின்ற ஒரு விளக்கத்தை குறித்து விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. நேற்றைய தினம் வெளியிட்ட அந்த காணொலியில் நிறைவு செய்யும் போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம், செங்கோட்டையன் அவர்கள் ஹரித்துவார் ஆன்மீக பயணம் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு கடைசியில பாருங்க அமித்ஷா அவர்கள் இல்லத்தில் தான் இருக்கார் அப்படின்னு சொன்னோம். ஆனா பாருங்க, நம்ம பேசிட்டே இருக்கும்போது காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் போதே டக்குன்ட்டு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க நம்ம அக்கா.
நீங்க சொல்றீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பாக்குறாங்கன்னு. பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? பிரேக்கிங் நியூஸா போடுறீங்க, அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு.
அதிமுகவின் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ரகசியமாக சந்தித்ததால் அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மீடியாவை பார்த்து கேட்டாங்க, ஏங்க ஆளாளுக்கு உங்க இஷ்டத்துக்கு வந்து ஜோசியம் பார்த்து ஆருடம் பார்த்து உங்க மனசுக்கு என்ன வருதோ என்ன தோணுதோ அதெல்லாம் நீங்க எழுதுறீங்க, டிவியில காட்டுறீங்க, ஆதாரம் இருக்கா? அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க இதே போல ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அவங்களுக்குள்ள அச்சின்னு டெல்லிக்கு போயினுக்கிறாங்க, அமித்ஷா அவர்களை சந்திச்சாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சாங்கன்னு சொல்றீங்களே, இதை போன்றவர்கள் எல்லாம் சந்தித்தாங்கன்றதுக்கு போட்டோ இருக்கா?
நான் நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசுனாங்க அப்படிங்கிற ஆதாரப்பூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம்.
ஏதாவது வெளியாச்சா? நீங்களா உங்க இஷ்டத்துக்கு எழுதுனா நாங்க பொறுப்பா? உங்க தலைப்பு செய்திக்கு நாங்கெல்லாம் ஆளா?
அன்பு ஊடக சகோதரர்களே, உங்களோட பிரேக்கிங் நியூஸ்க்காக நான் பேச முடியாது, ஓகேங்களா?
கேட்டாங்களா? அந்த கேட்டதை குறித்து தான் பாருங்க எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
கேட்பாங்க இல்லைங்களா? இன்னுமா நீங்க அந்த மாதிரி எல்லாம் நினைச்சுருக்கிறீங்க மக்கள்ன்ட்டு. முதல்ல முக்கியமா ஏன் அதை போல மக்களை அந்த மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிருக்காங்கன்னு சொன்னா, நமக்கெல்லாம் ஓட்டு போட்டு நம்மளை எம்எல்ஏ அப்படின்னு ஒரு இடத்துக்கு தேர்ந்தெடுத்தாங்க இல்லைங்களா? அப்ப நினைக்கதானே தோணும் மனசுக்குள்ள அந்த மாதிரி மக்களை குறித்து. ஒரு பக்கம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு மனசுக்கும் வாய்க்கும் என்ன வருதோ அது எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு நீங்களா எழுதுனா அதுக்கு எங்க கட்சி தலைமையிடம் பொறுப்பா? யாருங்க சொன்னது அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க டெல்லியில போயிட்டு அமித்ஷா அவர்களை சந்தித்தார் என்று ஆதாரம் இருக்கான்னு கேட்டாங்க இல்லைங்களா? எதுக்குங்க ஆதாரம்லாம் தோண்டி எடுத்துட்டு வந்து சிபிஐ எஃப்பிஐ எல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்துக்கு இருக்கணும்? யாரை போய் பார்க்க யார் போனாங்களோ அவங்களே சொல்லிட்டாங்களே.
உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. இன்றைய அரசியல் சூழ்நிலை பற்றி கருத்துக்கள் அங்கே பரிமாறப்பட்டன. எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு, இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை நாங்கள் அவரிடத்திலே எடுத்துச் சொன்னோம்.
சொன்னாருங்களா? அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காகத்தான் நான் டெல்லிக்கு போனேன்ட்டு. ஆன்மீக பயணம் போறேன்னு சொல்லிட்டு போனீங்களேங்க. நம்ம தான் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா? இந்த கட்சியோட தலைமையிடம் டெல்லியில எங்க இருக்குதோ, யார் இருக்காங்களோ அதுதான் பாருங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் வழிகாட்டும் ஆன்மீகம், ஆன்மீக ஸ்தலம். அதுதான் பாருங்க ஹரித்துவார்னு சொல்லிட்டு போனாரோ என்னன்னு தெரியல. டெல்லியில இருக்கிற அமித்ஷா அவர்கள் ஆபீஸ போய் சந்திச்சேன்னாரு. அதுவும் சந்திச்சேன்னு சொன்ன அந்த இடத்துல போற போக்குல சும்மா போயிருந்தாங்க. போற வழியில தான் நம்ம ஜி அமித்ஷா ஜி குட்டி ஜி வீடு இருக்குது, சும்மா பார்த்து பேசிட்டு எதேச்சியா போலான்ட்டு போனேன்னு சொல்லல அவரு.
நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது.
ப்ரீ பிளான் பண்ணி பக்காவா முன்கூட்டியே இந்த நேரத்தில் சந்திப்பதற்குண்டான அப்பாயின்மெண்ட்டை வாங்கின்னு தான் போயிருக்காரு. யாருங்க யாரை போய் சந்திச்சதுங்க? உங்ககிட்ட போட்டோ இருக்குதா, ஆதாரம் வெளியாச்சா, அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா? இப்போ எதற்காக அமித்ஷா அவர்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டே போய் சந்திக்க போனாருங்க? அவங்க கட்சிக்குள்ள நடக்கிற உட்கட்சி விவகாரம், ஒருத்தர் ஒருத்தர் ஏதோ பிரச்சனை சொல்லி மனஸ்தாபத்துல அடிச்சுக்கிறாங்க. அவங்க ஆட்சியும் உண்டு, நான் அவங்களுக்குள்ள பஞ்சாயத்தை பேசி தீர்த்துக்கிறத விட்டுட்டு எங்க கிட்ட ஏன்பா வரீங்க அப்படின்னு துரத்தி விட வேண்டியதானே. ஏன்பா உங்க கட்சி பிரச்சனை உங்க கட்சியோட நின்னுக்காங்க, எதுக்குப்பா தேவையில்லாம எங்களை வம்பு சண்டை கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு எதற்காக அமித்ஷா அவர்கள் செங்கோட்டையன் சந்திப்பை மறுப்பதை விட்டு விட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்திச்சு பஞ்சாயத்து பண்ணது? சரி, அவங்க உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டேன்னு சொல்லி இவர் தான் பாருங்க பஞ்சாயத்து பண்றாருன்னு பார்த்தா அந்த பஞ்சாயத்து கூட பாருங்க ஒரே இடத்துல நடக்கலீங்களா. பிப்டி பர்சன்ட் பஞ்சாயத்து தான் பாருங்க அமித்ஷா அவர்கள் ஆபீஸில் நடக்குது. மீதி பிப்டி பர்சன்ட் இருக்கிற பஞ்சாயத்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் அலுவலகத்தில் நடக்கிறது.
உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது.
அதிமுக கட்சிக்குள்ள ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சண்டை போட்டுன்னு டெல்லிக்கு அவங்க போனாங்கன்னா எங்க போறாங்களோ யாருக்கு தெரியும்? எங்க கட்சி தலைவர்களை சந்தித்தார்கள் என்பதற்கு புகைப்படம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா? ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
கேட்க தான் செய்வாங்க. மீடியா உங்க இஷ்டத்துக்கு எழுதிட்டு உங்க தலைப்பு செய்திக்கு நாங்கெல்லாம் ஆளான்ட்டு அந்த பிரஸ் மீட்ல பேசி முடிச்சுட்டு அந்த சீட்ல இருந்து எந்திரிக்கிறதுக்குள்ளவே பாருங்க பிளாஷ் ஆகுது. நான் அமித்ஷா அவர்களை சந்தித்தேன், நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தேன், கட்சி ஒன்றுபட ஒற்றுமையாக இருக்க அவர்களுக்குள்ள பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கேன்.
இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை நாங்கள் அவரிடத்திலே எடுத்துச் சொன்னோம்.
இந்த இடத்துல நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலியை சொல்லியிருந்த என்ன சொன்னாருங்க? நானாவது பெரியவங்க காலில் உண்டு ஆசீர்வாதம் வாங்கினையா, ஆனா நீங்கெல்லாம் மூணாவது மனுஷன். யாருங்க? பிரதமர் அவர்களை குறிப்பிட்டு சொல்றாரு, மூணாவது மனுஷன் கிட்ட போயிட்டு நிக்கிறீங்க நீங்க.
நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டயும் போய் மூணாவது வாங்கலையே. இவங்க மாதிரி இவங்க மாதிரி வெளியில வெகு வீரவசனம் பேசுறார். நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார். ஓடோடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார்.
அங்க சரணகதி, இங்க வீரவசனம்.
நேற்றைய தினமே இது குறித்து விலாவரியான விளக்கத்தை விளக்கமா கொடுத்துட்டோம். அதாவது புரோட்டோகால் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதையே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறந்துட்டாரு. போது மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைவேற்றும் திட்டத்துக்கு பாருங்க, புரோட்டோகால் படி, புரோட்டோகால் வழிகாட்டுதலின்படி கண்டிப்பாக பாருங்க, மத்திய அரசுல யார் பிரதமராக இருக்காங்களோ அவங்கள அழைத்து தான் தீர வேண்டும். அதே மாதிரி மத்திய அரசிடமிருந்து மாநில அரசுக்கு வர வேண்டிய நிதியை நிறுத்தி வைக்கிற பட்சத்துல பாருங்க, அதே புரோட்டோகால் வழிகாட்டுதலின்படி கண்டிப்பாக அங்க போயிட்டு பேசி பஞ்சாயத்து பண்ணி தான் ஆகணும். கடுமையான உழைப்பாளிகள் நாங்கெல்லாம் கை கால் நடுங்காம அப்படியே நீட்டா ஸ்ட்ராங்கா நின்ன இடத்துல இருந்து அப்படியே செங்குத்தா நிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஸ்ட்ராங்கான வலிமையானவங்கன்னு சொல்லக்கூடிய அந்த உழைப்பாளிகளுக்கு இது கூட தெரியாம போச்சுங்க.
நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன். என் விரல் ஆடுகிறதா? சில பேருடைய விரல் ஆடுகிறது. யாருடைய விரல் ஆடுகிறது என்று உங்களுக்கு நல்லா தெரியும். எங்கள் உடம்பு வலிமையான உடம்பு. இங்கே மேலே இருக்கும் சரி, இங்கே அமர்ந்திருக்கும் சரி, அத்தனை பேரும் இரவுபகல் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
புரோட்டோகால் வழிகாட்டுதலின்படி மாநில அரசு மத்திய அரசை சந்தித்து பேச போனாலே மூணாவது மனுஷன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னு சொன்னா பாருங்க, நம்மளோட ஒட்டுமொத்த கட்சியே ஒட்டுமொத்த கட்சியே இன்றைக்கு டெல்லியில் தானே சரணாகதி அடைஞ்சிருக்கு. அதிமுக கட்சி இங்க இருக்கு, ஆனா பாருங்க அதை மெயின்டைன் பண்ற தலைமையிடம் டெல்லியில இருக்கு. அப்படி டெல்லியில போயிட்டு இவங்க இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகளாக அங்க போய் இவங்க இருந்துட்டு அடுத்தவங்களை பார்த்து சொல்றாங்க.
அங்க சரணகதி, இங்க வீரவசனம்.
சரி, இதுவும் இருக்கட்டும். இப்போ இதை போல நடப்பது இன்றைக்கு மட்டும் கிடையாது, இதற்கு முன்பாகவே நடந்திருக்கு. அந்த வசனம் இந்த இடத்தையும் ஸ்ட்ராங்கா பொருந்தி போகும்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
எந்த வகையிலங்க கூட்டணியா கொள்கையா என்று கேட்டால்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
யார் சொன்னதுங்க? மீடியாவா சொன்னாங்க? மீடியாவா பொருளை கிளப்பினாங்க? இல்லைங்களே, எதிர்கட்சி தலைவர் தான் சொன்னாரு. அன்றைக்கு சூழ்நிலை காரணமாக நாங்க தெரியாதனமா கூட்டணி வச்சுக்கணும். இன்றைக்கு பாருங்க சூழ்நிலை வேற மாதிரி மாறி வெளியே வந்து கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னு சொன்னதும் இவங்க தான். அப்படியெல்லாம் கிடையாதுங்க, இவங்க கிட்ட எந்த கொள்கையும் கிடையாதுங்க. ஒட்டுமொத்தமாகவே டெல்லியில இவங்க கட்சியோட தலைமையிடத்தை மெயின்டைன் பண்றதுதான் முக்கியமான கொள்கையா பைலாவா இப்போதைக்கு அதிமுக கட்சியில இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள கூட்டணி எல்லாம் உடைய வேலை டிராமா பண்றாங்க. இந்த கள்ள கூட்டணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறதுன்ட்டு முதல்வர் அவர்கள் சொன்னாரு. அப்ப என்ன சொன்னாங்க? சும்மா அவர் தான் போற போக்குல பொய் சொல்லுவாருங்க மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்காக
நேற்று நான் சொன்ன பேட்டி பார்த்தீங்களா இல்லையா? அப்போ மீண்டும் மீண்டும் அந்த கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை லைவ்லயே வச்சிருக்கோம் நீங்க நினைக்கிறீங்க. நான் தெளிவுபடுத்தி விட்டோம். ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் தெளிவுபடுத்திட்டோம். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியிலிருந்து தெளிவுபடுத்திட்டோம். அதை தவிர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி இனிமேல் எழுப்ப வேண்டாம்.
சொன்னாருங்களா? நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், முதல்வர் பொய் சொல்றாருங்க மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்காக. நம்பாதீங்க மக்களே, திருப்பி திருப்பி ஒரு பொய் சொன்னாலும் நீங்க திருப்பி திருப்பி நம்பாதீங்க. திருப்பி திருப்பி மறுபடியும் எங்களுக்கே ஏமாந்து ஓட்டு போடுங்க. நாங்க அவங்க கூட கூட்டம் இல்லை கிடையாதுங்க, நம்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாது, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட கூட்டணி கிடையாது, நீங்களா ஏதாவது உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது பேசுனீங்கன்னா அது நான் பொறுப்பான்ட்டு இன்றைக்கு வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் கேட்பதை போலத்தான் பாருங்க. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டாரு, பழிய தூக்கி மீடியா மேலேயும் முதல்வர் மேலேயும் போட்டாரு. சார், என்டிஏ கூட்டணி விட்டு நீங்கள் விலகுவதற்கு காரணமாக நீங்க சொல்வது என்னங்க? தற்கொலை மலையால் தான் நாங்க போறோங்க வெளியே. அவர் எங்க கட்சியோட தலைவர்களை ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறாரு, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடுறாரு. அதனால அவர் மாநில தலைவராக இருந்தா நாங்க இந்த கட்சியில இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறினாங்க. ஆனா பாருங்க, வெளியேறிட்டு ஒருவர் பின் ஒருவராக மாற்றி மாற்றி என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. தற்கொலை மலையை குறித்து சொல்லீங்களே, இது மதவாத கட்சி,
ஆனா இன்றைக்கு பிஜேபியினுடைய மதவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்க அம்மா வழியில் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முடிவெடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறார்.
என் மேல தப்பு கிடையாது, என் மேல எந்த கோபம் கிடையாது. சிறுபான்மையினர் ஓட்டு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டு நாங்க இழந்துட்டோம்னு சொன்னா அதற்கு காரணம் பிஸ்கே ஜேபி கட்சின்ற ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நாங்க தலையில தூக்கி வச்சிருந்தோம். அதுதான் பாருங்க மிக முக்கியமாக நாற்பதாயிரம் சிறுபான்மையினர் ஓட்டை இழப்பதற்கு காரணமாக இருந்ததுன்னு சொன்னது யாருங்க?
பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள், நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது, எம்எல்ஏ எந்த கோபம் கிடையாது. அப்போவே எங்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்து. நான் சொன்னேன் வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்றது, சமயம் வரும்போது கழட்டி விட்டு நீங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நேரம் வந்தது கழட்டி விட்டாச்சு.
முடிசூடா மன்னனாக இருந்த நான் இன்றைக்கு என் தலையில் இருந்த முடி இறங்கியதற்கு காரணம்னா தலையில சுற்ற மணிமுடியை சொல்றாருங்க அவரே. அந்த மணிமுடி இறங்கியதற்கு காரணம் யாருன்னா பிஸ்கே ஜேபி கட்சின்ட்டு சொன்னது யாருங்க?
தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரி, நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
செத்தாலும் சரி, நாங்க சொல்லலங்க, அந்த மேடையில் இருக்கும் கடுமையான உழைப்பாளர்களில் ஒரு உழைப்பாளி தான் பாருங்க சொன்னது, செத்தாலும் சரி நாங்க இனிமே பிஸ்கே ஜேபி கட்சி பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம்ட்டு
நாங்க இனிமேல் செத்தாலும் பிஜேபி பக்கமோ அல்லது சிறுபான்மை மக்கள் எதிராக இருக்கிற யாரு கூடயுமே சேர மாட்டோம் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொன்னாங்க இல்லைங்களா? சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்கிற மதவாத கட்சி அவங்க கூட கூட்டணி வைத்துக் கொண்டால் எங்களுக்கு ஓட்டு விழுற ஓட்டு கூட விழாம போயிடும்னு இவங்க தான் பாருங்க கட்சிக்குள்ள இருக்கவங்க ஒருவர் பின் ஒருவராக மாற்றி மாற்றி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. பாருங்க, தற்குறி மலையை மாத்திட்டாங்க, அதனால அங்க கூட்டணியில் வந்துட்டோம்னு சொன்னா அப்போ அந்த மதவாத கட்சி, சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிற கட்சி, இவங்க கூட கூட்டணி வைத்துக் கொண்டால் சிறுபான்மையினர் ஓட்டு நாங்க இழந்துருவோம்னு சொன்னதெல்லாம் இப்ப திரும்ப வந்துருமா? எந்த வகையில இழந்த சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய வகையிலாக பிஸ்கே ஜேபி கட்சி மாறிச்சுன்ட்டு நம்பி இவங்க கூட்டணி வைத்துக் கொண்டார்கள். அன்றைக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் பிஸ்கே ஜேபி கட்சி மதவாத கட்சின்னு சொன்னவங்க வெளியே வந்தாங்க. சரி, இப்ப கூட்டணி வைத்துக் கொண்டதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க? மதவாத கட்சி அப்படின்ற அந்த ஸ்டாண்ட்ல இருந்து இவங்க எந்த இடத்துல எந்த இடத்துல மாறுபடுறாங்க, வேறுபடுறாங்க? பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த தலைவர்களை அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க யாராவது போயிட்டு டெல்லியில சந்திச்சாங்களா, அதுக்கு ஆதாரம் இருக்கான்ட்டு இப்ப எப்படி மீடியா மேல பழிய தூக்கி போடுறாங்களோ அதே மாதிரிதான் அன்றைக்கு நீங்களா தாங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க, எழுதுறீங்க, எங்களுக்குள்ள கூட்டணி தொடர்கிறது, கூட்டணி வைத்துக் கொள்ள போகிறார்கள் என்று. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு அடிச்சு
இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை இல்லை இல்லை.
இன்றைக்கு வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரு. அவ்வளவையும் பேசிட்டு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாகவே டெல்லியில எடுத்துட்டு போயிட்டு ஆட்சியை வச்சு கட்சி ஹெட் ஆபீஸை வச்சு மெயின்டைன் பண்றது யாருங்க?
இரவு பகல் பாராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
இன்றைக்கு ஒருவர் பின் ஒருவராக எப்படி மாத்தி மாத்தி இவங்க சந்திச்சாங்களோ அதே மாதிரி அன்றைக்கும் அதை போன்ற ஒரு சந்திப்பு நடந்தது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு கூட்டணி உடன்படிக்கையில சைன் பண்ணிட்டு வந்த சில தினங்கள் கழித்து செங்கோட்டையன் அவர்கள் போனார். அவரு போய் என்ன பண்ணாருங்க? அவரும் பாருங்க பாதிக்கு பாதி கடுமையாக உழைத்து தமிழ்நாட்டின் நலனை கொண்டு போயிட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாராம். என்ன டிஸ்கஸ் பண்ணாங்க? சோர்ஸ் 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 கொடுத்த தகவல் என்னவென்றால், கடுமையான உழைப்பாளி கிட்ட நாங்க பாருங்க கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டோம். ஒருவேளை பாருங்க ஏதாவது எசகு பசகா ஏடாகணுமா எக்கு தப்பா பிரச்சனை ஏதாவது அவர் பண்ற பட்சத்துல அங்கிருந்து பாருங்க உங்களை நாங்க கட்சியை வழிநடத்துறதுக்காக தொடங்கி அந்த கடுமையான உழைப்பால் இருக்கிற அந்த இடத்துல அடுத்து உங்களை கொண்டு வருவதற்கு நாங்க என்னென்ன வேலையை பாருங்க உங்க கட்சிக்குள்ள உங்க கட்சிக்குள்ளவே நாங்க என்னென்ன புழக்கிற வேலையை பார்ப்போமோ அதை தவறாமல் பார்ப்போம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி பாருங்க கையெழுத்து போட்டு வராரு. இதை நாங்க சொல்லலைங்க, அந்த கட்சிக்குள்ளவே இருக்கிற கடுமையான உழைப்பாளிகள் மூலமாக வந்த சோர்ஸ், அந்த சோர்ஸ் கொடுத்த தகவல் தான் பாருங்க மாத்தி மாத்தி டெல்லியில போயிட்டு கூட்டணி உடன்படிக்கையில கையெழுத்து போட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க. சொல்லி முடித்த கையோடு பாருங்க கூட்டணி அறிவிக்கிறாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
அப்ப இந்த இடத்துல இருவரையும் பார்த்து ஓட்டு போடுற தமிழ்நாட்டு மக்கள் இந்த வார்த்தையை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல்ல? ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சுட்டு இருக்கிறல்ல நீ?
கண்டிப்பா கேட்பாங்க. இன்னைக்கு பொங்குறாங்க இல்லைங்களா, செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தார். ஏன் சந்தித்தார்? சரி, அவர் தான் சந்தித்தார் என்றால் இவருக்கு நேரம் ஒதுக்கி எதற்காக இவரை சந்தித்தார்கள் இருவரும்? பிஸ்கே ஜேபி கட்சி அதிமுக கட்சி முதுகில் குத்தி விட்டது.
இது வந்து முதுகில் குத்திய துரோகம், முதுகுல நெஞ்சில் குத்திய துரோகம். நிச்சயமா நான் சொல்ற மாதிரி கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். கண்டனம் இல்ல, நிச்சயமா கூட்டணியவே மறுபரிசீலனை பண்ணுவார் திரு எடப்பாடி பழனிசாமி.
யார் சொல்றதுங்க? வழக்கம் போல சேலம் மணிகண்டன் அவர்கள் தான். செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு இதை போல ஆன்மீக பயணம் போற சொல்லிட்டு இவர்கள் இருவரையும் சந்தித்து விட்டு வந்த பிறகு அவரு சொன்னது பிஸ்கெட் ஜேபி கட்சி அதிமுக கட்சியோட முதுகில் குத்தி விட்டது என்று.
இது வந்து முதுகில் குத்திய துரோகம், முதுகுல நெஞ்சில் குத்திய துரோகம். நிச்சயமா நான் சொல்ற மாதிரி கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்.
இப்போ இந்த மாதிரி சொல்றது அதிமுக கட்சியோட முதுகில் பிஸ்கே ஜேபி கட்சி குத்தி விட்டதுன்ட்டு பிஸ்கே ஜேபி கட்சியோட தலைமையிடத்துக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? ஏயா நாங்க எப்பயா முன்னாடி குத்தணும்? எப்பவுமே நாங்க பாருங்க ஆ வாங்க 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 வாங்கன்னு முன்னாடி உட்கார வச்சு எப்பவுமே முதுகில் குத்துற பழக்கம் தானே எல்லாருக்குமே தெரியுமே. இது தெரிந்து கொண்டுதானே எங்களோட மறுபடியும் கூட்டணியில் இணைந்தீர்கள். இப்ப என்ன புதுசா இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த வாய்ப்பு கூட இருக்கட்டும். இப்போ சேலம் மணிகண்டன் அவர்களை போன்றவர்கள் ஏன் இதெல்லாம் பேசணும்? அதிகாரப்பூர்வமான உழைப்பால் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து சொல்ல வேண்டியதுதானே, என்னையா இது அதிகாரப்பூர்வமான அதிமுக அதிகாரப்பூர்வமான அதிமுக இப்போதைக்கு எங்க கிட்ட தான் இருக்குன்னு தெரியும். கூட்டணி ஒப்பந்தத்தில் நான் தானே கையெழுத்திட்டேன். ஆனால் திடீரென்று செங்கோட்டையன் அழைத்து பேச வேண்டிய காரணம் என்ன? மிச்சம் மீதி இருக்கிற கட்சியும் நாலா அஞ்சா உடைக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு டேரக்டா உழைப்பாளியை கேட்க வேண்டியதுதானே. சரி கேட்கறாருன்னு வச்சுக்கோமே, டேரக்டா போன் பண்ணி கேட்கறாருன்னா என்ன சொல்லியிருப்பாங்க? ஏங்க என்னங்க இது, நான் பாருங்க அவர்கிட்ட உட்கட்சி விவகாரம் நாங்க தலையிட மாட்டோம்னு சொன்னோம். அவர் தான் பாருங்க ரொம்ப தொல்லை பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்டாரு. ஏதோ சிதம்பரம் ரகசியத்தை சொல்ல போறதா சொல்லி. சரி சிதம்பரம் ரகசியம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே, என்னதான் சொல்ல போறாருன்னு கேட்டா வழக்கம் போல நீங்க அட்சி எந்த என்கிட்ட வந்து சொல்லுங்க. சரி நான் என்னன்னு பார்த்து பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அமுச்சு வச்சேன்ப்பா. நீங்க சொல்றதை பார்த்தா நாங்க தான் ஒட்டுமொத்தமாகவே திமுக கட்சி இப்போதைக்கு ஜெயிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அவங்க பாருங்க பூனை கிடையாது, யானை, தரையிலிருந்து அவங்கள அடிக்க முடியாது, தலை மேல ஏறி தான் அடிக்கணும்னு நாங்க ஏதோ முன்கூட்டியே திட்டம் போட்டு பிளான் பண்ண மாதிரியும், சமீபத்துல சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வெளிவந்து இப்ப இருக்கிற நிலைமையில ஒருவேளை தேர்தல் வர பட்சத்துல, மாநில தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பட்சத்துல திமுக தான் மீண்டும் முப்பத்தி ஐந்து இடங்களுக்கு மேலாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு கருத்து கணிப்பு வந்ததற்கு பிறகு நாங்க அதிர்ச்சி அடைந்து இந்த மாதிரி தனித்தனியா இருந்தா சிதறிய ஓட்டுக்கள் கிடைக்காம போயிடும், மொத்த பேரும் சேர்ந்தாதான், மொத்த அணியும் பிரிஞ்சிருக்கிற அணிகள் மொத்த பேரும் அதிமுக உள்ள வந்தாதான் ஓரளவுக்கு பாருங்க கணிசமான ஓட்டுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு நாங்க ஏதோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து செங்கோட்டையனை பேச வச்ச மாதிரி நீங்க கேக்குறீங்க. நீங்க
எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தி நம்முடைய கூட்டணி என்பது மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்பதுதான்.
சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வந்ததற்கு பிறகு கொஞ்சம் நாங்க கலகலத்து போனது உண்மைதான், எங்களோட சமநிலை தவறி போனது உண்மைதான். என்ன பண்றதுன்னு யோசிச்சிருக்கிறோம். அதுக்காக நாங்க ஒண்ணும் ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி கொடுக்கலங்க. செங்கோட்டையனா பாருங்க தேவையில்லாம அவர் வேற யாருக்கிட்டோ ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுக்கின்னு அவரு பேசினா அதுக்கு நாங்க பொறுப்பா அப்படின்னு பாருங்க அவரை சமாதானப்படுத்துறதுக்கு பிளான் பண்ணுவாரே தவிர அமித்ஷா அவர்கள் ஆமாப்பா நான் தான்ப்பா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன், உன்னால என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாரா உண்மையே? ஆனா நம்ம சொன்னோம். அதுவும் பாருங்க ஊருக்குள்ள நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன சொன்னாங்க, பிஸ்கேஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டது செங்கோட்டையன் அவர்களுக்கு பிடிக்கல, அவர் எப்படியாவது சிதறிய அதிமுகவை எல்லாரையும் ஒன்று சேர்த்து பழையபடி கட்சி வலிமையாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செயல்படுகிறார். பிஸ்கேஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டது கடுகளவும் செங்கோட்டையன் அவர்களுக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க. நம்ம என்ன சொன்னோம்? முழுக்க முழுக்க மனம் திறக்கிறேன்னு சொன்ன அந்த பிரஸ் மீட்டு ஸ்கிரிப்ட் பாருங்க டெல்லியில இருந்து வந்திருக்கு. அவங்க என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதுல ஒரு வார்த்தை கூட மாத்தாம அப்படியே படிக்கிறாருன்னு சொன்னோம். அதற்கு ஆதாரம் அவரே சொன்னாரு. இப்ப நம்ம கூட்டணி வைத்துக் கொள்கிறோம் பிஸ்கே ஜேபி கட்சியோட, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒருவேளை வைத்திருந்தால் முப்பது சீட்டு கிடைத்திருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் முப்பது இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால்
முப்பது இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். இதையெல்லாம் நான் அவரிடத்தில் நினைவூட்டணும்.
பாத்துக்கோங்க, இவருக்கு தான் பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டது பொறுக்க முடியாம போயிடுச்சுங்களா? இதுக்கு கடுமையான உழைப்பாளி தேவலாம் போலுதுங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் பாருங்க இவர் வராது. அவரை காட்டிலும் அதிகப்படியாக பிஸ்கே ஜேபி கட்சி தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதற்கு அன்றைக்கு மனம் திறக்கிறார் பிரஸ் மீட் கொடுத்த அன்றைய தினமே வெளியிட்ட காணொலி சொல்லியிருந்தோம், உடச்சே சொன்னோம் பிஸ்கே ஜேபி கட்சியோட ஸ்கிரிப்ட் தான் அவர் பேசுறான்னு சொல்லி. கடைசியில பாருங்க ஆமா சொல்லி நிரூபிச்சிட்டாரு. நேற்றைக்கு டெல்லியில போயிட்டு அமித்ஷா நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்ததன் மூலமாக இப்போ பிரிந்த அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற ஒரு உண்மையான எண்ணம் இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற சீனியர் லீடரான செங்கோட்டையன் அவர்களுக்கே இருக்குதுன்னு வச்சுப்போமே, தப்பு கிடையாது. அப்படி அந்த எண்ணம் இருக்கிற பட்சத்துல உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்க வேண்டியதுதானே. குடும்ப பிரச்சனையா இருந்தா கூட நாலு செவுத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் பாருங்க அது அவர்களின் சொந்த குடும்ப பிரச்சனை. அதே அந்த நாலு செவுத்தை விட்டு வெளியே அந்த குடும்ப பிரச்சனை வர பட்சத்துல அது குடும்ப பிரச்சனை கிடையாது. பொது வழிக்கு வர பட்சத்துல அது பொது பிரச்சனை. யார் வேண்டுமானாலும் பாருங்க அந்த குடும்ப பிரச்சனைக்கு நடுவுல வந்து பஞ்சாயத்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உட்கட்சிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா கட்சி ஆபீஸ்க்குள்ள உட்கார்ந்து தலைமை யாரோ அந்த கடுமையான உழைப்பாளிகள் எல்லாரையும் மொத்தமா உட்கார வச்சு பேசி தீர்த்துக்கணும். நாலு செவுத்துக்குள்ள உங்க கட்சியில இருக்கவங்க எல்லாம் கூப்பிட்டு ஒன்னா உட்கார வச்சு பேசி தீர்த்துக்கணும். அதை விட்டு விட்டு எதற்காக பொது வெளிக்கு வரணுங்க அவரு? சரி, பொது வெளிக்கு வந்துட்டாரு. பொதுச் செயலாளருக்கே பாருங்க பத்து நாள் கெடு கொடுத்தாரு. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக பாருங்க செங்கோட்டையன் அவர்களை பொறுப்புல இருந்து எடுத்து போட்டாரு. சரி, எடுத்து போட்டதுக்கு அப்புறமாவது ஏங்க ஏங்க தெரியாம பேசிட்டாங்க, ஏதோ எசக பசக யார் எந்த யாரோ கொடுத்த ஐடியாவை பாருங்க மைண்ட்ல ஏத்தி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நமக்குள்ள என்னங்க சண்டெல்லாம் வேண்டாங்க, ஸ்மூத்தா டீல் பண்ணி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சமாதானமா போயிடுவோன்ட்டு அப்பவாது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கட்சிக்குள்ளே உட்காந்து பேசிக்க வந்தேனே. ஆனால் கட்சி இங்க இருக்கு, டெல்லிக்கு ஏன் போனோங்க அங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட மாநில கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி, தமிழ்நாட்டில் இயங்கும் கட்சியோட ஹெட் ஆபீஸ் எதற்காக டெல்லியில் இயங்குகிறது? கூட்டணியா கொள்கை என்று கேட்டால் அன்றைக்கு நாங்க என்ன சொன்னோம்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொன்னோம். ஆனா இன்றைக்கு ஏங்க கொள்கையாவது ஈர வெங்காயமாவது, எங்களுக்கு கூட்டணி தாங்க முக்கியம். ஏங்க திமுகவை எப்படியா நாங்க ஜெயிக்கணும்?
அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவை ஆம்புலன்ஸ் மூலமாக ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைப்பீர்களா?
சரி, திமுகவை எப்படியாவது ஜெயிக்கணும்ட்டு இந்த மாதிரி சமய சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி பேசிடுவோம் இல்லைங்களா? மதவாத கட்சின்னு சொல்லிட்டு கட்சியில அங்கேயே போய் விழுறது உட்பட. அப்போ இந்த இடத்துல ஓட்டு போடுற மக்கள்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
பிரிந்து போன அதிமுக அணிகள் எல்லாம் ஒண்ணு சேரணும்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஒன்று சேருகிறார்களோ அல்லது தனித்தனியா இந்த மாதிரி தனித்தனி அணியாகவே இருக்கிறார்களோ? Edappadi AIADMK, Sasikala AIADMK, O P S AIADMK, T T V Dhinakaran AIADMK, இப்ப பாருங்க ஐந்தாவதாக செங்கோட்டையன் அதிமுகன்னு சொல்லி மாறி மாறி வராங்க. இப்படி இருக்கிற ஒட்டுமொத்தமான அணிகள் ஒன்று சேரும் போது கட்சியை வலுப்படுத்துவதற்காக பண்றாங்களோ இல்லையோ தெரியாது. ஆனா பாருங்க, ஒரே ஒரு விஷயத்துல உறுதியா இருக்காங்க. எங்க அணிகளில் யார் அதிகப்படியான டெல்லிக்கு அடிமை என்பதையே ஃபர்ஸ்ட் நிரூபித்து காட்டுவதற்கு இந்த அணிகளுக்குள்ள போட்டி போட்டா யார் முதன்மையான அடிமைகளாக இருப்பாங்கன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பதிவு பண்ணும்போது இந்த அணிகளுக்குள் யார் அதிகப்படியான டெல்லியோட விசுவாசிகள் அடிமைகள் என்பதை உங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அதையும் சேர்த்து உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.